ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்னைக்கு புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து விருந்து தான் வந்து வைக்க போகிறேன். ஸோ அதுக்காக வந்து மீன் மார்க்கெட் வந்து மீன் வந்து வாங்கினேன். தங்கமே கூட்டுறீங்களா? ஆ பாப்பா குட்டி கூட்டுறியாடி? ஆ குப்பையெல்லாம் அள்ளு, முறலாம் எடுத்து குப்பை அள்ளு. அப்பா பா அகிலா பாருங்க, நீங்க ப்ரான் க்ளீன் பண்ணுறா. முன்ன பின்ன க்ளீன் பண்ணதே இல்லை, ஆனால் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறா. இங்கே பரமமா ஆனியன் கட் பண்ணுறாங்க. சூப்பராக கட் பண்ணுறாரியா. மாஸ் மாஸ் அகிலா. கொடுத்து வச்சாரு. சூப்பராக க்ளீன் பண்ணிக்க பாருங்க. சின்ன வெங்காயம்லாம் என்ன மாதிரியே. ஒரு சில பேர்லாம் அந்த பாதி தோலோட போடுவாங்கல்ல, எனக்கு அப்படி போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. கரெக்டாக போட்டுருக்கீங்க. ரிமோட் உடச்சிட்டியா? போச்சா? இங்கே ராசமா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து கட் பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுட்டேன். பொதுவாக நான்வெஜ்ஜுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இறால் தொக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது சட்டனாக பண்ணிடலாம். ஏன்னா வந்து மிக்சியில் போட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி சோம்பு போட்டு தாளித்து நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணக்கூடிய விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பீடாக பண்ணதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா பரமு வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் நல்லா ஸ்பீடாக வந்து ஆனியன் வந்து கட் பண்ணுவார். அதனால் வந்து அவர் வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் வந்து இறால் வந்து எப்போவுமே வந்து அந்த கிரேவி வந்து நல்லா பார்த்திங்க அப்படின்னா சுண்ணதுக்கப்புறம் நான் வந்து இறால் வந்து போடுவேன். ஸோ நல்லா கிரேவி சுண்ணதுக்கப்புறம் இறால் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. ரொம்ப வேக வச்சிங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி போயிடும். நான் இந்த ரெசிபிலாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்றுமே இல்லை, யூடியூப் சர்ச்சில் போய் Jasvika media nonveg vlog அப்படின்னு போட்டாலே உங்களுக்கு வந்து வரும். ரெசிபிலாம் டீட்டெயிலாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இறால் தொக்கு வந்து பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்து வேக வச்சுட்டேன். ஸோ அகிலாவுக்கு வந்து அவிச்ச முட்டை தான் பிடிக்கும், எனக்கு வந்து ஆம்லேட் தான் பிடிக்கும், அவளுக்கு வந்து அவிச்ச முட்டை தான் பிடிக்கும். ஆனால் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நல்லா செமி கிரேவியாக அந்த எண்ணெய் மேலே மேந்து வந்துச்சு. பரமு வந்து இன்றைக்கி அவர் தான் வந்து மீன் வந்து மசாலா வந்து தடவிட்டு இருந்தார். இது என்ன மீன் அப்படின்னா வவ்வால் மீன். ஸோ நல்லா பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு. ஸோ அந்த பெரிய பெரிய கல்யாண வீட்டிலலாம் வந்து வைப்பாங்க, அது பெரிய பெரிய பீஸாக வைப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆசை. அண்ட் குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்பு தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு 4-5 விசில் விட்டோம் அப்படின்னா மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும் குக்கரில். ஆக்சுவலாக வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் மட்டன் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ எல்லாமே ஒரே டைமில் வந்து பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குழம்பா வந்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து பரமு வந்து மீன் குழம்புக்காக வந்து மசாலாலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. நான் இந்த பக்கம் வடச்சட்டில் வந்து சிக்கன் கிரேவி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ட் மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் அவர் நல்லா வந்து செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவரே வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னனால நானும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமே அப்படின்னு செய்ய விட்டேன். நிஜமாவே சூப்பராக வந்து பண்ணியிருந்தாரு.
தனியா இருந்து வச்சு பாருங்க, நம்ம தான் எல்லாமே பண்ற மாதிரி இருக்குமா?
சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் மீன் குழம்புலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 2 to 3 days வந்து வச்சு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடும். அது எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணு. தண்ணி குழம்பா வைக்கணும் சொன்னால் அது மாதிரி வைக்கும்.
அண்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ட்ரையாக நல்லா கிரேவி வை சாந்து மாதிரி வைனா அது.
நிறைய பேர் மீன்ஸ் ஒரு அந்த கமெண்ட்டுக்கு ஒரு 5 லைக் வந்து வந்துச்சு. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிங்க அப்படின்னீங்க. எப்போவுமே கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு தாங்க சமைக்க ஆரம்பிப்போம். ஸோ சமைக்க தேவையான பொருள்லாம் எங்கே வைக்க முடியும்? கிச்சன் கவுண்டர் டாப்பில் தான் வைக்க முடியும். ஸோ அதனால வீடியோவில் பார்க்க மெஸியாக தெரியுது. மற்றபடி எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிப்போம். அதுவும் குட்டி கிச்சனை. ஸோ க்ளீன் பண்ணாமல் சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எந்த பொருளும் கவுண்டர் டாப்பில் வைக்கவே முடியாது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்காம இருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து வேணுக்குன்னே கேட்கணும் அப்படின்னு சொல்லியே கேட்குறீங்க. கிச்சன் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி கிச்சன் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஹெல் ஷேப் தான். ஸோ அதுக்குள்ளே தான் எல்லா திங்ஸும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பார்க்க மெஸியாக தான் இருக்கும். பட் வந்து அப்போக்கி அப்போக்கி எப்போ சமைக்கணும் அப்போக்கி எப்போயும் வந்து உடனே சடனாக க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நான் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா புளி கரைச்சி அது பேர் என்ன மீன் குழம்பு வைப்போம்ல, அதுக்கு எப்போவுமே புளி தக்காளி எல்லாம் கரைச்சி இதுலேயே மசாலாலாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே தாளித்து வந்து நான் கொட்டிடுவேன். ஸோ இந்த ரெசிபிலாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பக்கம் வந்து நல்ல சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அண்ட் பரம எப்போவுமே வந்து நாட்டுக்கோழி சிக்கன் தான் சாப்பிடுவாராம். நான் வந்து மாற்றி ஒயிட் லாக் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வந்து இந்த ப்ராய்லர் சிக்கன் இருக்கும்ல அது வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் வந்து வெந்துகிட்ருக்கு. சங்கரா மீன் குழம்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து மாங்காய் போட்டு வச்சோம் அப்படின்னா குழம்பு அந்த மீன் தீந்துட்டா கூட மாங்காய் வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ ஃபைனலாக எல்லாமே வந்து சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் 65யும் மீன் வறுவலும் வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது பரம்பு தான் வந்து எனக்கு வந்து பொரிச்சு கொடுத்தாரு. ஏன்னா இடையில கண்வி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளையும் வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அவளையும் சைட் பை சைடாக பார்த்துக்கணும்ல, அதனால. அண்ட் மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வவ்வால் மீன். ஆனால் இதில் ஒரு ட்ராபேக் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் வந்து கரெக்டாக அந்த வவ்வால் மீன் வாங்கி ஃபஸ்ட் டைம் சமைக்கும் போது சொல்லி கொடுத்தாரு பரமும். ஸோ அதில் என்ன அப்படின்னா மேலேயும் கீழேயும் வலுவலுன்னு இருந்துச்சு. அது எனக்கு பிடிக்கவே இல்லை. மற்றபடி சைட்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டோம். அண்ட் அவங்க ரெண்டு பேரும் வந்து குளிக்க கிளம்பிட்டாங்க. ஸோ நிறைய ரெசிபி வந்து பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் அதில் ஒரு 2 ரெசிபி மட்டும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஒன்று பிரியாணி, இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா தால்ச்சா. இது ரெண்டும் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ மற்றபடி ஓவரால் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா அப்படின்னா சுக்கா எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ வந்து ஃபைனலாக எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. என்னென்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பேக்கரியில் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டு. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை, வவ்வால் மீன் வறுவல், and chilli chicken, chicken 65, rasam, onion raita, சூப்பராக மீன் குழம்பு. இங்கே வந்தீங்க அப்படின்னா இறால் தொக்கு, முட்டை ப்ளஸ் ஒயிட் ரைஸ். ஸோ எல்லாருமே சாப்பிட்லாமா? ஐயோ சாப்பிட்லாமா? மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்ன லெக் பீஸை குறுகுறுன்னு பார்க்குறீங்க, என்ன கதை?
விற்கிறது மட்டும்தானே?
கீழே சீக்கிரம்
ம்.
அதுவே மறைஞ்சிடும். உள்ள
ம்.
தண்ணி கீழே ஊற்றிடலாம்.
ம். மங்களகரமாக ஸ்வீட் வரணும்.
ஆமாம்,
வீடியோ எடுக்கணும்.
இல்லையா சாப்பிட்டியா?
இலையில இடம் பத்தாது போலயே. ஏயா,
அகிலா ஏமாந்து
உங்கள் ஃபேஸ் கட்டை பார்த்தாலே தெரியல எனக்கு ஒரு போனா. இது வீடியோ எடுத்துக்கிட்டா
ஏ சாப்பிடலாமா? சரி.
வீடியோ ஓடிட்டு இருக்கா?
ஆ யா எஸ். சாப்பிட்டு
ம்.
பேச பாருங்க, டேஸ்டாக இருக்கா இல்லையா?
ஓரமாக வைங்க.
அதுவும் ரொம்ப டேஸ்ட் ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு எப்படி இருக்கு?
போதும் போதும்.
அதான் கொஞ்சம் நான் வைக்கிறேன்.
இலையில இடம் இல்லை, சாப்பிட்றாங்க.
ஓரமாக.
ஓகே.
மீன் குழம்பு மட்டும் அப்புறமே எடுக்கிறேன்.
ம்.
விஷயம் எப்போ சாப்பிட சாமி? வா சாப்பிடலாம். வா வா சாப்பிடுவோம். அம்மா எடுத்து வைக்கிறேன்.
நம்ம பார்க்க காரை போய் தெரியுமா?
பார்க்க காரமெல்லாம் இருக்காது.
எனக்கு இந்த காரம் வந்தா பிடிக்காது.
இல்லை எப்படி இல்லை இருக்கு? அப்புறம் நல்லா இருக்கா?
சூப்பர்.
பொய் சொல்லக்கூடாது. விரால் தூக்கு எப்படி உண்மையை சொல்லணும்.
இல்லை, உண்மையிலே நல்லா இருக்கு.
Thank you. இல்லை சிக்கன் ஸ்டீவ் எப்படில இருக்கு? மீன் வறுவல் மாமா சமைச்சாரு, அதை டேஸ்ட் பண்ணி பாரு.
ம், நான் செம்மையாக போடுவேன்.
ஆல்ரெடி ஐல மீன் வறுவல் வறுக்கும் போதே பிளேட்ல ரெண்டு விட்டுருச்சு, ரெண்டு பிளேட் விட்டுருச்சு வயிற்றுல.
இதோட நாலாவது பீஸ்.
நாலு அஞ்சாயிலா?
நாலு. நல்லா இருக்கு. நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கு.
மட்டன் குழம்பு நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணி பாரியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
நீ என்ன சாமி
நான் போய் ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரட்டுமா?
உனக்கு குட்டும்.
எனக்கு குத்துமா? எனக்கு குத்துவதில் இவளுக்கு ரொம்ப குத்தும் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம். மாற்ற வந்துட்டாம்மா.
ம்.